எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து இன்றைக்கி Polity வந்து பார்க்க போகிறோம். ஸோ பாலிட்டியில் லாஸ்ட்டாக இது வரைக்கும் கான்ஸ்டியூஷனல் பாடிஸில் வந்து 3 பாடிஸ் வந்து பார்த்துருப்போம். ஸோ இது நாலாவது Finance Commission. So வாங்க பார்த்துடலாம். So introduction, article 280 280 தாங்க ஃபினான்ஸ் கமிஷனோட ஆர்டிகல். ஸோ நீங்கள் இதை ஞாபகம் வச்சு தான் ஆகணும். ஸோ இதோட article 280 of the Constitution of India provides for a Finance Commission as a quasi judicial body. So quasi judicial body தாங்க. அதாவது இது வந்து constitutional plus quasi judicial body அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ குவாசி ஜுடிஷியல்னால் தமிழில் வந்து உங்களுக்கு ஸோ நீதித்துறை அமைப்புன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா. ஸோ அதுதான் இந்த குவாசி ஜுடிஷியல் பாடி. இதோட காம்போசிஷன் பார்த்தோம் அப்படின்னா chairman and 4 other members வந்து இருக்காங்க. ஸோ ஒரு chairman plus 4 other members வந்து இருக்கிறாங்க. மொத்தம் வந்து 5 பேர். ஸோ இவங்களை அப்பாயிண்ட் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தா பிரசிடென்ட் தான் வந்து அப்பாயிண்ட் பண்ணுறாங்க. அடுத்து எலிஜிபிள் ஃபார் ரீஅப்பாயின்மெண்ட். ஸோ இவங்க வந்து ரீஅப்பாயின்மெண்ட்டுக்கு எலிஜிபிள் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக எலிஜிபிள். ஸோ ரீஅப்பாயின்மெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா இவங்க திருப்பி இதே போஸ்ட்டுக்கு அதே ஒரு நபரை வந்து அவங்களோட பதவிக்காலம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்பாயிண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னா அதுதான் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதுதான் ரீஅப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்கிறது. அது வந்து இங்கே வந்து பண்ணுவாங்க. அடுத்து the chairman should be a person having experience in public affairs and 4 other members should be selected from amongst the following சொல்லிட்டு 4 கண்டிஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். ஸோ என்னென்னா ஃபஸ்ட்டு சேர்மன் வந்து பப்ளிக் அஃபேர்ஸில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ மக்கள்கிட்ட மக்களோட மக்களாக வந்து அவங்களோட நலன்கள், அவங்களுக்கான என்ன பண்ணணும், என்ன விஷயங்கள், இந்த மாதிரி பப்ளிக் அஃபேர்ஸில் வந்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும். அதே மாதிரி 4 அதர்ஸ் வந்து என்ன அப்படின்னா ஒன்று a judge of the high court or one qualified to be appointed as one. அதாவது ஒரு நபர் வந்து ஒரு ஹைகோர்ட்டோட ஜட்ஜாக இருக்கணுமா, அப்படி இல்லை அப்படின்னா அவர் வந்து குவாலிஃபைடாக இருக்கணும். ஸோ ஹைகோர்ட் அடுத்து ஜட்ஜாக அவர் அப்பாயிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த தகுதியை வந்து வச்சிருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கணும். ரெண்டாவது a person who has specialised knowledge வந்து இருக்கணுங்க. ஸோ ஃபினான்ஸ் ஏரியா, இது ஃபினான்ஸ் கமிஷனில். ஸோ அதனால் ஃபினான்ஸ் ஏரியாவில் வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டு நாலேஜ் இருக்கணும். அண்ட் அக்கௌண்ட்ஸ்லையும், ஸோ ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸில் வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்ட் நாலேஜ் இருக்கக்கூடியது ஒரு நபராக வந்து இருக்கணும். அடுத்து மூணாவது வந்து a person who has a wide experience in financial மேட்டர்ஸில் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள அனுபவம், அனுபவவாதிகள்னு சொல்லுவோம்ல. ஸோ அனுபவம் உள்ள நிறைய நபர்கள் வந்து இருப்பாங்க. ஸோ நிறைய அனுபவம் உள்ள நபர்களை மட்டும்தான் வந்து எடுக்கணும் அப்படின்னு அவங்கள வந்து சொல்லியிருக்காங்க. எங்கே, அதாவது ஃபினான்ஷியல் மேட்டர்ஸில். அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன்லையும் நிர்வாகத்திலையும் பணப்புழக்க வழக்கங்கள், ஸோ அந்த இந்த ரிலேட்டடான ஃபினான்ஷியல் ரிலேட்டடான எல்லா ஐடியாஸும் தெரிஞ்ச, எல்லா விஷயமும் தெரிஞ்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாலாவது வந்து a person who has special knowledge of economics. So இது லாஸ்ட் மெயினும் பார்த்தீங்க, லாஸ்ட் மூணும் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக எக்கனாமிக்ஸ் நாலேஜ் இருக்கிறவங்க, ஃபினான்ஷியல் மேட்டர்ஸ் தெரிஞ்சவங்க, ஃபினான்ஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸ் வந்து பார்க்குறவங்க. ஸோ இந்த இது ரிலேட்டடாக 3 பேரும். அதே மாதிரி ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு அல்லது ஹைகோர்ட் ஜட்ஜை அப்பாயிண்ட் பண்ணக்கூடிய தகுதி இருக்கிற ஒரு நபர். ஸோ இவங்களை 4 பேர், மித்த 4 பேருக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதே சேர்மனுக்கு வந்து பப்ளிக் அஃபேர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து பார்த்துடலாங்க. ஸோ ஃபங்க்ஷன்ஸ் அப்படின்னா Finance Commission is required to make recommendations to the President of India. So வந்து Finance Commission அதுதான் வந்து ரெக்வயர்ட் டு மேக் ரெக்கமெண்ட் பண்ணணுங்க. ஸோ ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து நிறைய கொடுக்கணும். ஸோ இதை எப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படிங்கிறது யாருக்கு? பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு. ஆன் the following matters, எந்தெந்த விஷயங்களில் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. வாங்க பார்த்துடலாம். The distribution of the net proceeds of taxes to be shared between the centre and state. சிம்பிளுங்க. So சென்டருக்கும் ஸ்டேட்டுக்கும் எவ்வளோ எவ்வளோ டேக்ஸ் வந்து பிரித்து கொடுக்கணும், ஸோ எவ்வளோ விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள். And allocation between the states of respective shares and such proceeds. So அதாங்க, அதாவது எவ்வளவு பிரித்து எவ்வளோ வந்து கொடுக்கணும், ஒரு டேக்ஸ்னால் அதை வந்து எவ்வளோ போடணும், ஸோ அந்த டேக்ஸ்லேருந்து வரக்கூடிய அந்த ரிட்டர்ன்ஸ் வந்து எவ்வளோ கொடுக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து எவ்வளோ எவ்வளோ ஸ்டேட்டுக்கு எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுற ஒரு ஃபங்க்ஷன் வந்து ஃபினான்ஸ் கமிஷனுக்கு இருக்குது. அதே மாதிரி the principles that should govern the grants in aid in the states by the centre, அதாவது out of Consolidated Fund of India. So இது ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம ஸ்டேட்ஸுக்கு வந்து கிராண்ட்ஸ் இன் எய்ட் அப்படின்னு சொல்லி கொடுப்போம். அதாவது ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு உதவி கொடுக்குறாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு அமௌண்ட் வந்து கொடுத்தோம் அப்படின்னா ஸோ அதை எப்படி எடுக்கணும், எங்கேருந்து எடுக்கணும் அப்படிங்கிற பிரின்சிபல்ஸ் எல்லாமே அதெல்லாமே சொல்கிறது இந்த Finance Commission. ஸோ எதுலேருந்து அப்படின்னா out of Consolidated Fund of இந்தியான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ அதில் இருந்தால் வந்து எடுக்கணும். இப்போதைக்கு இது மட்டும் பார்த்துக்கோங்க. கிராண்ட்ஸ் இன் எய்ட் அப்படின்னா கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து எடுக்கணும். ஓகே, அடுத்து the measures needed to augment the Consolidated Fund of State to supplement the resources of the panchayats and municipalities in the state on the basis of recommendations made by the State Finance Commission. அதாவது இது சென்ட்ரல் லெவலில் மட்டும் இல்லாமல் so State Consolidated Fund of இந்தியாவிலேருந்து ஏதாவது பணத்தை எடுத்தோம் அப்படின்னா அதுக்குண்டான அந்த மெஷர்ஸையும் சொல்லக்கூடியது இந்த ஃபினான்ஸ் கமிஷனோட ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எதை பேஸ் பண்ணி அப்படின்னா ஸ்டேட் Finance Commission, ஆக்சுவலாக ஸ்டேட் Finance Commission இருக்கும், அவங்களோட ரெக்கமெண்டேஷன் இதில் வைப்பாங்க. ஸோ அதை எடுத்து இந்த Finance Commission ஓவராலாக மேலே இருக்கிறவங்க பார்த்து சொல்லணும். ஸோ இதுதான் வந்து விஷயம். ஸோ யாருக்கு ஸ்டேட்லேருந்து யாருக்கு வந்து எடுத்து கொடுப்பாங்க அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்ஸ் அண்ட் முனிசிபாலிட்டிஸ் இருக்காங்கல்ல, ஸோ லோக்கல் கவர்மெண்ட் நம்ம வந்து சொல்லுவோம், அவங்களுக்காக கொடுக்கக்கூடிய அந்த ஃபண்டு அலோகேஷன். ஓகே, அடுத்து any other matter refer to it by the President in the interest of sound finance. அதாவது ஃபினான்ஸ் ரிலேட்டடாக, ஸோ இப்போது வந்து இது ரிலேட்டடாக ஏதாச்சும் நீங்கள் வந்து பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரசிடென்ட் வந்து டேரெக்டாக ரெஃபர் பண்ணாங்க இந்த விஷயத்தை அப்படின்னு சொல்லி ரெஃபர் பண்ணாங்க அப்படின்னா ஸோ அந்த விஷயத்தையும் Finance Commission வந்து பார்த்து சொல்லணும். அதுவும் இதோட ஃபங்க்ஷன் தான். அடுத்து the commission, இந்த கமிஷன் வந்து submit its report to the President. So எப்படி யூபிஎஸ்சி வந்து பிரசிடென்ட் கிட்ட வந்து ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணுறாங்களோ ஸோ அதே மாதிரி ஃபினான்ஸ் கமிஷனும் வந்து ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணணும் பிரசிடென்ட் கிட்ட. ஸோ நேற்று நம்ம பார்த்துருந்தோம், அந்த யூபிஎஸ்சியில் வந்து பார்த்துருந்தோம் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவாங்கன்னு. So State Public Service Commission வந்து யார்கிட்ட ரிப்போர்ட்ஸ் வந்து சப்மிட் பண்ணுவாங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்து ஹி யார்? President. He president lays it before the houses. So அங்கே எப்படி பிரசிடென்ட் வந்து ஹவுசஸ் கிட்ட வந்து வைப்பாங்களோ பார்லிமெண்ட்டில், அதே மாதிரி இங்கேயும் வந்து இந்த ரிப்போர்ட்டை கொண்டு போய் வந்து சப்மிட் பண்ணுறாங்க, along with an explanationary memorandum as to the action taken on the recommendation. So இப்போது Finance Commission ஏதாவது ரெக்கமெண்டேஷன் வந்து கொடுக்குது, அந்த ரிப்போர்ட்டை வந்து எடுத்துகிட்டு போய் ஆக்சுவலாக அந்த ரெக்கமெண்டேஷனை வந்து நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது பிரசிடென்ட்டு. அதை வந்து என்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்க, அதுக்கு ஏதாச்சும் பண்ணியிருக்காங்களா, இல்லை எதுவும் பண்ணலையா, பண்ணலைன்னா ஏன், ஸோ பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஏன் பண்ணாங்க, ஸோ என்ன ரெக்கமெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த ரிப்போர்ட்டில் இருக்கும். ஸோ அந்த ரிப்போர்ட்டை வச்சது இல்லாமல் அவங்க வந்து இந்த மாதிரிலாம் நாங்கள் ஆக்ஷன் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத சொல்லணும். யார்? பிரசிடென்ட் அவர்கள் வந்து சொல்லணும். ஸோ இதுதான் வந்து ஒரு explanationary memorandum as the action taken on its recommendation அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ ஓவராலாக Finance Commission இவ்வளோ தாங்க. ஸோ இது தாண்டி வந்து எதுவும் வந்து இருக்காது. ஸோ எல்லாமே நான் வந்து சொல்லிட்டேன். நீங்கள் வந்து ஃபங்க்ஷன்ஸ்லாம் கூட நீங்கள் வந்து செலக்டிவாக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மித்தபடி இதோட ஆர்டிக்கல் முக்கியம். ஸோ இது எப்போ என்ன ஏது இதெல்லாம் வந்து முக்கியங்க. ஸோ அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லைங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது வந்து ஒரு சின்ன வீடியோவாக தான் இருக்கும். ஸோ ஏன்னா நான் இதை மட்டும் தனியாக வந்து பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் சின்னதாக இருக்கும். அடுத்தடுத்து நம்ம வந்து அடுத்த சப்ஜெக்ட்ஸில் நம்ம வந்து கவர் பண்ணலாங்க. ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க. நோட்ஸ் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன், நிறைய பேர் வந்து லிங்க் வந்து வாங்கியிருக்கீங்க. ஸோ கீழே மெயில் வந்து கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் செக்ஷனில் கூட நான் வந்து பின் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயிலில் வந்து pdf link இல்லை ட்ரைவ் லிங்க்னு ஏதாச்சும் போட்டு மெயில் பண்ணிங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு லிங்க் அனுப்பிடுறேன். ஸோ அதில் டெய்லி வந்து கிளாஸஸ், இப்போ இந்த வீடியோ முடிஞ்சு கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து அந்த pdf வந்து இதோட நோட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த நோட்ஸ் வந்து அதில் அப்லோட் பண்ணிடுவேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க. ஸோ ஒன்றும் இல்லைங்க, நிறைய பேர் வந்து ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா செக் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஹால் டிக்கெட் வந்து அஃபிஷியல் பேஜ்லேயே போய் நான் பார்த்தாலும் எனக்கு வந்து நம்பர் வந்து ஓடிபி எல்லாம் போட்டதுக்கப்புறம் வந்து நம்பர் not ஃபவுண்டுன்னு வருது அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த மாதிரி உங்களுக்கு இஷ்யூஸ் இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு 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 நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் ஒரு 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 2 ஹவர்ஸ் இல்லை 3 ஹவர்ஸ் கழிச்சு கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மேபி ஏதாவது ப்ராப்ளம் இஷ்யூவாக இருக்கும். இப்போ அஃபிஷியலாகவும் வந்துருச்சு. நீங்கள் வந்து அதனால் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு ட்ரை பண்ணுங்கள். இல்லைனா நாளைக்கு கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நான் அப்போ சொன்ன மாதிரி. ஸோ அதுதாங்க, வேறு எதுவும் இல்லை. அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ எல்லாருக்குமே வந்து வந்துடும், மேக்ஸிமம் ரிஜெக்ட்லாம் வந்து ஆகாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது இஷ்யூவாக இருக்கும். இது வரைக்கும் என்கிட்ட 2 பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓகே. டவுன்லோட் பண்ணோன்னா நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இப்போதைக்கு இது வரைக்கும் 2 பேர் இந்த இஷ்யூ வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ எத்தனை பேருக்கு இருக்குது அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஓகேங்க, டவுன்லோட் பண்ணவங்க கண்டினியூஸாக படிச்சுட்ருங்க. எல்லாருக்குமே ஆல் the best. பார்க்கலாங்க.